வணக்கம். இனிய வியாழக்கிழமை, குருவாரம். இன்று 10/7/2025 குரு பூர்ணிமா. சித்தர்களையும் மகான்களையும் நினைத்து போற்றி அவர்களின் அருட்கடாட்சத்தை பெற வேண்டிய நாள். சித்தர்கள் மகா குருக்களாக இருந்து தன் சீடர்களுக்கு மட்டுமல்லாமல் இந்த மனித குலத்தின் ஆன்மாவின் மேம்பாட்டிற்காக பல தியான முறைகளையும் யோக பயிற்சிகளையும் கற்றுக் கொடுத்தார்கள். அவர்களின் ஞானம் மனிதன் இறைவனை அடைவதற்கான வழிகளை காட்டுகிறது. மருத்துவம். சித்தர்கள் பல மூலிகைகள் மற்றும் இயற்கை பொருட்களை கொண்டு பல நோய்களை குணப்படுத்தும் மருத்துவ முறைகளை கண்டுபிடித்தனர். அவர்களின் மருத்துவ முறை இன்றளவும் பலரால் பின்பற்றப்படுகிறது. யோகா. சித்தர்கள் யோகாசனங்கள் மற்றும் பிராணாயாமம் போன்ற பயிற்சிகளின் மூலம் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தினார்கள். ரசவாதம். சித்தர்கள் உலோகங்களை மாற்றி தங்கமாக மாற்றும் ரசவாத வித்தையை அறிந்திருந்தார்கள். இதன் மூலம் அவர்கள் தங்களது வாழ்நாளை நீட்டிப்பதாகவும் நம்பப்படுகிறது. பிரபஞ்ச ரகசியங்கள். சித்தர்கள் பிரபஞ்சத்தின் இயக்கவியல், கிரகங்களின் தாக்கம் மற்றும் மனிதனின் வாழ்க்கை சுழற்சி பற்றிய புரிதலை கொண்டிருந்தார்கள். சித்தர் பாடல்கள். சித்தர்களின் பாடல்கள் எளிய தமிழில் எழுதப்பட்டவை. ஆனால் ஆழமான கருத்துக்களை கொண்டுள்ளன. அவற்றை படிப்பதன் மூலம் அவர்களின் ஞானத்தை அறிந்து கொள்ளலாம். உதாரணத்திற்கு காகபுசுண்டர் ஞானம், அகத்தியர் ஞானம், உரோமரிஷி ஞானம், வால்மீகி சூத்திர ஞானம் மற்றும் சுப்பிரமணியர் ஞானம் போன்ற பாடல்கள் உள்ளன. சித்தர் ஞானத்தின் முக்கியத்துவம். சித்தர் ஞானம் தமிழ் கலாச்சாரத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும். இது மனிதர்களுக்கு உடல், மனம் மற்றும் ஆன்ம ரீதியாக பல நன்மைகளை தருகிறது. அதைத் தொடர்ந்து மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளவும் உண்மையான அறிவை அடையவும் உதவுகிறது. மனிதன் முழுமையான நல்வாழ்க்கையை வாழ வேண்டுமென்றால் சித்த குருவை தேடி அவரது அருட்பார்வையுடன் கூடிய அங்கீகாரத்தை பெற்று குருவின் வழிகாட்டல்படி நடந்தால் அது ஆனந்த நிலையுடன் கூடிய நல் வாழ்வாக அமையும். குருவின் அருட்பார்வையே நமக்கு கோடி நன்மை தருவதாக சொல்லப்படும் போது குருவின் அருகாமைக்கு சென்று அவரின் அடி பின்பற்றும் சீடராக இருக்க கொடுத்து வைப்பது என்பது முற்பிறவியின் நற்பயன்தான். குருவை அடைய என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விக்கு பல வழிகாட்டலை கொண்ட பதில்கள் சொல்லப்படுகின்றன. என்றாலும் அதில் மிக எளிதான மற்றும் மிக மிக பயன் தரும் வழி ஒரு நல்ல வழிகாட்டி குருவை தேடி அடைந்து அவர் வழிகாட்டும் திசையில் அவருடனேயே பயணித்து மகா குருவை அடைவதுதான். ஏனென்றால் நம் வழிகாட்டி குருவானவர் ஏற்கனவே மகா குருவின் அருகாமையை பெற்று மகா குருவின் புகழொளி பாதையில் அவருடன் பயணித்துக் கொண்டிருப்பவராகையால் நம்மை மகா குருவின் அருகாமைக்கு கொண்டு சென்று சேர்ப்பது அவருக்கு எளிதானது. நன்றி.